தமிழக உள்ளாட்சி தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் karur மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் 8வது வார்டில் இடைத்தேர்தல் பதவிக்கு போட்டியிடும் வேட்பாளர் சுசீலா தனது வேட்புமனுவினை தாந்தோண்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்புமனுவாக தாக்கல் செய்தார். karur அடுத்த தாந்தோன்றிமலை பகுதியில் உள்ள தாந்தோன்றி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தமிழக உள்ளாட்சித் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யும் கடைசி நாள் என்பதால் பல கட்சியினர் மற்றும் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் karur மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் 8வது வார்டு இடைத்தேர்தல் பதவிக்காக போட்டியிடும் வேட்பாளர் சுசீலா தனது வேட்புமனுவை தாந்தோணி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரான முருகேசனிடம் வேட்புமனுவாக தாக்கல் செய்தார். இந்த நிகழ்ச்சியில் karur மேற்கு மாவட்ட செயலர் வழக்கறிஞர் செல்வன் அன்பாரன் தலைமையில் karur கிழக்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பார்த்திபன், karur கிழக்கு மாவட்ட பொருளாளர் விஜயசங்கர் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினர் கலந்து கொண்டனர்.